முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் கட்சி பதவி பறிக்கப்பட்ட நிலையில் கோபியைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் தாமாக முன்வந்து கட்சி பொறுப்புகளை ராஜினாமா செய்வதற்காக கோபி அதிமுக அலுவலகத்துக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் துரைசுவாமி. துரைசுவாமி, வணக்கம். ராஜினாமா செய்வதற்கு முன் வந்திருக்கக்கூடிய அந்த அதிமுக நிர்வாகிகள்லாம் என்ன சொல்றாங்க? கள விவரங்களை பதிவு பண்ணலாம் துரைசுவாமி.
வணக்கம். முன்னாள் அமைச்சர் கே செங்கோட்டையன் கடந்த ஐந்தாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில ஆறாம் தேதி ஆறாம் தேதி கே ஏ செங்கோட்டையன் அதிமுக அதிமுகவில் வகித்து வந்த அமைப்பு செயலாளர் மற்றும் புறநகர் ஈரோடு புறநகர் மேற்கு மேற்கு மாவட்ட செயலாளர் ஆகிய பகுதி பதவிகளிலிருந்து நீக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இன்று அதிமுக அலுவலகத்தில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மேற்பட்டோர் கட்சி பதவியை ராஜினாமா செய்வது செய்து கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு இரண்டாவது நாளாக கடிதம் அனுப்பி வருகின்றனர். அதிமுக பழைய வலிமையை பெற பெற வேண்டும், வெற்றி பாதையில் பயணிக்க வேண்டும், எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் மக்களுக்கு பயனுள்ள ஒரு ஆட்சியை அமைக்க வேண்டும். இந்த நல்ல நோக்கத்துடன் நிறைவேற அதிமுக ஒன்றுபட வேண்டும், கட்சியிலிருந்து பிரிந்தவர்களை இணைக்க வேண்டும் என கே ஏ செங்கோட்டையன் கூறியிருந்தார். அதற்கு தாங்கள் அவரை பதவியிலிருந்து நீக்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்களது கட்சி பதவிகளிலும் இருந்து விலகுகிறோம் என கட்சி ஒன்றுபட்டால் மட்டுமே பதவியில் நீடிப்போம் என்று அவர்கள் ஒரு படிவத்தில் கையெழுத்து போட்டு அனுப்பியுள்ளனர். இதனால் வந்து அதிமுக வட்டாரத்தில் தொடர்ந்து பரபரப்பு நிலவுகிறது.
விவரங்களுக்கு நன்றி துரைசாமி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.